எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுகளுமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது அப்படின்ட்டு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டின் முதல் நாள், அதாவது புத்தாண்டின் முதல் நாளில் உங்களை அந்த வருடம் முழுவதும் கோடீஸ்வரராக வைத்திருக்க வைக்கும் அற்புதமான நியூமராலஜியில் ஏஞ்சல் நம்பர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ட்ரிக்கை நான் சொல்ல போகிறேன். இந்த நம்பரை நீங்கள் கரெக்டாக எழுதிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்களும் ஒரு நம்பர் ஒன் கோடீஸ்வரராக மாறுவீர்கள் அப்படிங்கிறதுல டவுட் எதுவுமே கிடையாது. நியூமராலஜி அதாவது எண் ஜோதிடம் இன்னைக்கு இது பிரபலியமாக இருக்குது. ஒரு பேர் வைக்கணும்னா கூட நம்பர்ஸ் கரெக்டாக வருதா அப்படின்னு கேட்பாங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்குது. அதை வச்சு அதனுடைய கூட்டுத்தொகை அடிப்படையில் ராசியானதாக இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. வண்டி வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் வண்டி நம்பரை வச்சு அதனுடைய ராசி எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு வாங்குறேன்னா வீட்டு நம்பர். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமேங்க எல்லா விஷயத்துக்குமே இந்த நியூமராலஜி அப்படிங்கிறது இன்னைக்கு பிரபல்யமாக தான் இருந்துகிட்ருக்கு. இந்த நியூமராலஜிங்கிறது அஸ்ட்ராலஜி மாதிரியே அதுவும் ஜோதிடத்தில் ஒரு பிரிவு. ஜோதிடத்தில் நிறைய வகைகள் இருக்குது. நிறைய வகைகளில் ஜோதிடம் பார்க்கலாம். கைரேகை மூலமாக பார்க்கலாம், சகுனங்கள் மூலமாக பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அஸ்ட்ராலஜி வான் வானவியல் ஜோதிடம். நாம் இப்போ நார்மலாக கிரகங்களை வச்சு பார்க்குறீங்களே, அது வந்து வானவியல் ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பார்க்கக்கூடியது. இதில் எண் ஜோதிடம், எண்களை வைத்து பார்க்கக்கூடிய ஜோதிடத்தை தான் நியூமராலஜி அப்படின்னு சொல்கிறோம். இதில் நிறைய விஷயங்கள் நியூமராலஜியில் இருக்குங்க. சில பேருக்கு ஒரு குறிப்பிட்ட அதிர்ஷ்ட எண்ணில் அந்த பொருள் அமைந்து விட்டால் அல்லது அந்த ஒரு விஷயம் அமைந்து விட்டால், எதுனாலும் இருக்கலாம், வீடோ வண்டியோ ஏதோ ஒன்று அமைஞ்சிருச்சு அவங்களுடைய அதிர்ஷ்டத்துக்கு அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய வளர்ச்சி அடைகிறாங்க. எத்தனையோ பேர் பார்க்கறது உண்டு, இந்த வீட்டுக்கு வந்தாங்க எங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைச்சிருச்சுங்க, லைஃபே சேஞ்ச் ஆயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இன்னும் சில பேர் இருக்கிறாங்க, இந்த வீட்டுக்கு ஏன்டா வந்தேன்னு தெரியலிங்க, வந்துட்டங்க, நம்மளுக்கு ஒன்றுமே சரியில்லைம்மாங்க. சில பேர் இந்த வண்டியில் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம், வண்டி வாங்கினாங்க பெரிய தலைவலிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் என்று சொல்லக்கூடியதும் இதை சார்ந்தது தான். அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய நம்பர்ஸை தான் நம்ம ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்கிறோம். இந்த நம்பர்ஸை நாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம் இந்த புத்தாண்டின் முதல் நாள் two thousand twenty five first day கரெக்டாக நம்ம எழுதிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். வாங்க இந்த நம்பரை எப்படி எழுதலான்னு பார்ப்போம். இதை ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம். இவர்கள் தான் செய்யணும் அவர்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற கட்டுப்பாடு எதுவும் இல்லை. யார் வேணாலும் செய்யலாம். இந்த two thousand twenty five first day புத்தாண்டு தினத்தில் காலை எழுந்து குளித்து முடித்துவிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது மூன்று டு அஞ்சு, இதுதான் பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்கிறது. இந்த நேரத்தில் தான் நீங்கள் இதை செய்யணும். இந்த டைமிங்கில் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தபடி அமர்ந்து கொள்ள வேண்டும். அமர்ந்து கொண்டு உங்களுக்கு முன்னாடி ஒரு தட்டில் ஒரு விளக்கை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு திரி போட்டுட்டு தீபம் போட்டுக்கோங்க. உங்கள் கையில் ஒரு நோட்டு ஒன்று வச்சுக்கோங்க, வெள்ளை நிற நோட்டு ஒன்று வச்சுக்கோங்க. அதில் நாம் இந்த நம்பரை எழுத போகிறோம். இந்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் ஃபைவ் ஃபைவ், அதாவது ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து. இதுதான் வெரி பவர்ஃபுல்லான angel number. இந்த நம்பரை நீங்கள் எழுதணும். அந்த ஒன் பேஜுக்கு நீங்கள் எழுதலாம். இத்தனை டைம் தான் எழுதணும், இத்தனை டைம் எழுதுனா நமக்கு பலன் அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை எத்தனை டைம் வேணாலும் எழுதலாம். அந்த ஒன் பேஜுக்கு நெக்ஸ்ட் பேஜு கூட எழுதலாம். உங்களுக்கு வந்து எழுத விருப்பம், எனக்கு வந்து எழுதலாம்னு தோணுது அப்படின்னா தாராளமாக நெக்ஸ்ட் பேஜுக்கும் எழுதலாம், எந்த தப்புமே இல்லை. இப்படி எழுதும்போது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் என்ன கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது கிடைப்பதற்காக மனதில் வேண்டிட்டு எழுதணும். இது வந்து வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னா வேலை கிடைக்கணும்னு நினச்சிட்டு எழுதுங்க. திருமணம் நடக்கணும்னா திருமணம் நடக்கணும்னு நினச்சிட்டு எழுதுங்க. ஏன் நாம் எண்ணங்களை நினைத்து கொண்டு எழுதுகிறோம் அப்படின்னு சொன்னால் எண்ணங்களுக்கு சக்திகள் உண்டு. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் எண்ணக்கூடிய எண்ணங்களுக்கு சக்திகள் உண்டு. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ்க்கு இயற்கையாகவே இந்த ஒரு வித்தியாசமான பவர் இருக்கு. வித்தியாசமான பவர்னா கிரகங்களையே நமக்கு சாதகமாக செயல்பட வைக்கிற பவர் இந்த ஏஞ்சல் நம்பருக்கு இருக்கு. ஏன்னா ஐந்து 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 இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க குரு என்று சொல்லக்கூடிய இந்த கிரகத்தை உங்களுக்கு பலமாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சீக்ரெட்டான விஷயம். ஸோ நாம் இந்த ஃபைவ் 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 அப்படிங்கிற நம்பரை அழகாக அந்த வெள்ளை ஷீட்டில் நீங்கள் வந்து எழுதணும். ஏதாவது ஒரு ஆசையை மனசில் நினைங்க. மனிதனுக்கு ஆசை ஏராளமாக இருக்கும். பட் ஏன் நான் ஒரு ஆசையை மனசில் நினைக்க சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குதிரைக்கு கடிவாளம் கட்டியது போல ஆசைகள் எப்பொழுதுமே ஒரு நிலையாக இருந்தால், ஒரே மைண்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நம்மளோட அந்த ஆசை எந்த தடையும் இல்லாமல் நிச்சயமாக நிறைவேறும். சில பேர் வந்து நினைப்பாங்க, ஆனால் நிறைய நினைப்பாங்க. வீடு வாங்கணும்பாங்க, நிலம் வாங்கணும்பாங்க, கார் வாங்கணும்பாங்க, அது இது ஏகப்பட்ட விஷயங்களை மனசில் போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. இது என்ன ஆகும்னா, ஏதாவது ஒன்று தாங்க நிறைவேறும். ஒரு மனிதனால் ஒரு சமயத்தில் ஒரு விஷயத்தை தான் செய்ய முடியும். ரெண்டு மூணு விஷயங்களை அவர் செய்கிறான் அப்படின்னா கவனம் சிதறும். இந்த கவனம் சிதறும் போது ஆழ்மனம் குழம்பும். ஸோ நம்மளுக்கான விஷயம் என்னங்கிறத ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும், அதுக்கான முயற்சிகளை எடுக்கணும், அதுக்கான தொடர்ந்து பிரார்த்தனைகளை வைக்கணும். இதன் மூலமாக நம்மளுக்கு ஆசைகள் விரைந்து நிறைவேறும். ஏதாவது ஒரு ஆசை எல்லாருக்குமே இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏதாவது ஒரு கோல் அப்படின்னுட்டு இருக்கும். நான் இது செஞ்சு முடிக்கணும் அப்படின்னுட்டு கோல் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த கோல் என்னவோ அதை நினச்சி இந்த ஏஞ்சல் நம்பரை எழுதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் முடியறதுக்குள்ளே உங்களுக்கான கோல் நிச்சயமாக நிறைவேறும். நீங்கள் என்ன மனசில் நினச்சி இதை எழுதுனீங்களோ அந்த ஆசை எந்த தடையும் இல்லாமல் நிறைவேறுங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இந்த ஏஞ்சல் நம்பர்ஸை வந்து இந்த two thousand twenty five first day எழுதுறது வருடமெல்லாம் சிறப்பு. இதை தவிர்த்து கிடைக்கிற அந்த ஒரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாளில் மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒன் டைம் ஆகுது, மாதத்துக்கு அட்லீஸ்ட் ஒன் டைம் ஆகுது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சிட்டு குளிச்சு முடிச்சுட்டு இந்த நம்பர்ஸை எழுதுங்க. சிறப்பாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், பலன்களும் பன்மடங்கு இருக்கும். சரிங்களா? ஸோ அந்த ஏஞ்சல் நம்பர்ஸை நீங்கள் நல்லபடியாக தெரிஞ்சுக்கிட்டீங்க, பயன்படுத்திக்கோங்க. ஃபைவ் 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 இதுதான் angel number. முதல் ஃபைவ் வந்து குருவை குறிக்குது, ரெண்டாவது ஃபைவ் வந்து பஞ்சபூதங்களை குறிக்குது, மூணாவது ஃபைவ் வந்து குபேரரை குறிக்குது. ஸோ அந்த ஃபைவ் ஃபைவ் ஃபைவ்ங்கிற நம்பரை எழுதும்போது குருபலம் அதிகரிக்கும். ஆக்சுவலாக ஜாதக ரீதியாக குரு வந்து நல்ல நிலையில் இருக்கணுங்க. குருவை புத்திரகாரகன்னு சொல்கிறோம். குரு கெட்டால் குழந்தை பிறப்பதில் தாமதம் ஏற்படும். குரு கெடக்கூடாது, எப்பயுமே குரு கெடவே கூடாது. ஆக்சுவலாக குரு கெட்டு போயிருந்தாலும், ஒருவேளை குரு கெட்டுட்டாரு, மறைவாயிட்டாரு, நீச்சமாயிட்டாரு அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் உட்கார்ந்த இடத்தில் இருந்த அந்த ஸ்தான பலன் எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் அவர் பார்வைக்கு சுப பலன் மட்டுமே உண்டு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு மகர ராசியில குரு வந்து நீச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அங்கே போயிட்டாரு, நீச்சம் அடைஞ்சிடுறாரு அப்படின்னு வச்சுட்டோம்னா, அங்கே அவர் நீச்சம் செயலிழந்து போனாலும் அவர் பார்வை பலமாக தான் இருக்கும். அவருடைய பார்வை எப்பயுமே சுப பலன். அஞ்சு ஏழு ஒம்பது பார்வையை சுப பலனாக மாற்றுவார். இப்போ எட்டில் உட்காராரு, மறைஞ்சு போயிடுறாரு அப்படின்னா அவர் மறைஞ்சிட்டார், பட் அவரோட பார்வைக்கு பலன்கள் உண்டு, சுப பலன்கள் உண்டு. ஸோ எப்பயுமே கிரகங்களில் குருவினுடைய பலம் ஒருவருக்கு கிடைத்துட்டா எதையும் எதையுமே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து சேர்றதையும் அதை நம்ம தாண்டி கடந்து வரக்கூடிய அதிசயமும் நிகழும். ஏன்னா நவகிரகங்கள்லேயே பெரிய ஒளி கொண்ட கிரகம் குரு.
மற்ற கிரகங்களுக்கு அந்த அளவுக்கு ஒளி கிடையாது. சூரியனை விடுங்க, அவங்க வந்து நவகிரகங்களின் அரசர் சூரியன், ஸோ அவரை விடுங்க. மற்ற எந்த கிரகங்களுமே குருவை காட்டிலும், அதாவது சுப கிரகங்கள், இயற்கை சுபர் சூரியன்கிட்ட வந்து ஒளி அதிகம்தான், பட் அது சுப ஒளி கிடையாது. சூரியர்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒளி வந்து சுப ஒளி கிடையாது. பட் குரு கிட்ட இருந்து வரக்கூடிய ஒளி அதிகமாக இருக்கும். அவருடைய ஒளி சுப ஒளியாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டனுங்க. ஸோ இது வந்து குருவை பலமாக்குற விஷயம். அண்டு ஒன் மோர் திங் வந்து இந்த two thousand twenty five first டேவில் அருகில் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்தில் இருக்கிற குருவை வணங்கிட்டு தட்சிணாமூர்த்தியும் வணங்கிட்டு வேண்டிட்டு வாங்க. குரு பலம் அதிகரிக்கும். குரு பலம் அதிகரிப்பதின் மூலமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் மனசில் நினச்சது எல்லாமே எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கண்டிப்பாக நிறைவேறுவதை உங்களால் பார்க்க முடியும். நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.